சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும். பாடல் எண் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பது வரை. தவம் இனிது. உயிர் நோய் செய்யாமை ஒரு நோய் மறத்தல் செயிர் நோய் பிறர்க்கண் செய்யாமை செயிர் நோய் விளைவு வெகுளி இவை விடுவான் ஆயின் இழிவன்று இனிது தவம். அதாவது இன்னொரு உயிர்க்கு தீங்கு செய்யாதிருத்தல், தனக்கு வந்த துன்பத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் தன்னுள் மறைத்து கொள்ளுதல், பிறருக்கு சினமுண்டாக்கும் துன்பத்தை அவர்களுக்கு இழைக்காமல் கோபத்தை தூண்டும் துன்பத்தால் உண்டாகும் ஆசை ஆத்திரம் இவற்றை ஒருவன் விட்டு விடுவானாகில் தவம் இழிவுடையதல்ல, இனியதே ஆகும். இதில் கூறப்பட்ட ஐந்து அழகான கருத்து: ஓர் உயிர்க்கும் துன்பம் செய்யாமல் இருப்பது, தனக்கு நேர்ந்த துன்பத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருப்பது, சினமுற்று பிறருக்கு துன்பம் செய்யாமல் இருப்பது, குற்றம் செய்ய தூண்டும் நோயை தரும் ஆசை கோபத்தை விடுதல் செய்யின் தவம் இனிதாகும். பாடல் எண் முப்பத்தி இரண்டு. கல்வியால் புகழ். வேட்பவன் பார்ப்பான் விளங்கிழைக்கும் கற்புடைமை கேட்பவன் கேடில் பெரும் புலவன் பாட்டவன் சிந்தையான் ஆகும் சிறந்தது உலகினுள் தந்தையால் ஆகும் குலம். அதாவது தீ வளர்த்து வேள்வி செய்பவன் பார்ப்பனன், இது அவனுக்கு பெருமை தரும். அழகு விளங்கும் ஒளி மணி அணிகள் புனைந்திருக்கும் பெண்ணுக்கு பெருமை தருவது அவள் கற்புடையவளாய் இருத்தல். ஆசிரியனிடம் பல நூல் கல்வியை கேட்டு அறிபவன் அழிவில்லாத புகழையுடைய பெரும் புலவனாவான். அப்புலவன் அறிவால் கற்ற கல்வி ஞானத்தால் புனையும் பாட்டு உலகில் உயர்ந்து விளங்கும். ஒருவனுடைய குல புகழ் அவன் தந்தையால் அமையும். ஐந்து கருத்துகள்: வேள்வியால் பார்ப்பன், கற்பால் பெண்மை, கேள்வியால் புலமை, சிந்தையால் கவிதை, தந்தையால் குலம் பெருமை பெறும் என்பதாகும். பாடல் எண் முப்பத்தி மூன்று. வள்ளல் என்பவன் வைப்பானே வள்ளல் வழங்குவான் வாணிகன் உய்ப்பானே ஆசான் உயர்கதிக்கு உய்ப்பான் உடம்பின் ஆர்வேலி ஒருபடுத்து ஊனாரத் தொடங்கானேல் சேறல் துணிவு. அதாவது வைப்பான் என்றால் செல்வத்தை சம்பாதித்து சேர்த்து பிறருக்கு உதவ வைப்பவன் வள்ளலாவான். பொருளை பிறருக்கு வழங்குபவன். வணிகன் என்பது வியாபாரம் செய்பவன் ஆவான். மேல்நிலைக்கு ஒருவன் உயர் உயர்வதற்கு உதவ அவனுக்கு கல்வி புகட்டி உயர்த்துபவன் ஆசிரியனாவான். உயிர் என்னும் வேலி அமைத்து பாதுகாக்கப்படும் உடம்பை அந்த உயிராகிய வேலியை நீக்கி அவ்வுயிரை கொல்லாமலும் கொன்ற உயிரின் உடல் தசையை தின்னாமலும் இருப்பவன் உயர்கதி அடைதல் உறுதி. அதாவது சேமித்து வைப்பவன் வள்ளல், பிறருக்கு கொடுத்து உதவுபவன் வணிகன், உயர்கதிக்கு உய்ப்பவன் ஆசான். உயிரை கொல்லாமலும் கொன்ற ஊன் தின்னாமலும் இருப்பவன் உயர்கதி அடைவான் என்கிறது இப்பாடல். பாடல் எண் முப்பத்தி நான்கு. வணக்கம் வாழ்வு தரும். வைத்ததனால் ஆகும் வசை வணக்கம் நன்றாகச் செய்ததனால் ஆகும் செழுங்குலமும் செய்த பொருளினால் ஆகுமாம் போகும் நெகிழ்ந்த அருளினால் ஆகும் அறம். அதாவது ஒருவரை ஏசி பேசுவதால் ஒரு நன்மையும் உண்டாகாது, பழிதான் வந்து சேரும். மற்றவரை பணிந்து வணங்குவதால் ஓர் இழப்பும் உண்டாகிவிடாது, நன்மையே வந்து சேரும். குலப்பெருமை மேலோங்கும். உழைத்து சேர்த்த பொருளால் இன்பம் உண்டாகும். அன்புள்ளத்தோடு நெஞ்சு நெகிழ்தல் நற்செயல்கள் செய்வதற்கு இடமாகும். அதாவது வைவதால் வசை வரும், வணங்கினால் வளம் சேரும், குலம் விளங்கும், பொருளால் இன்பம் உண்டாகும், அருளால் அறம் விளையும் என்பது இந்த பாடல் தரும் கருத்து. பாடல் எண் முப்பத்தி ஐந்து. வீடு தரும் ஞானம். இல் இயலார் நல்லறமும் ஏனை துறவரமும் நல் இயலின் நாடி உரைக்குங்கால் நல் இயல் தானத்தால் போகம் தவத்தால் சொர்க்கம் ஞானத்தால் வீடாக நாட்டு. இல்லற வாழ்விலிருந்து ஒழுகுவோர் செய்யும் நற்செயல்கள் மற்றும் பற்றெல்லாம் விட்டு ஒழித்து துறவை மேற்கொண்டு ஒழுகுக ஒழுகுபவர்கள் செய்கின்ற நற்செயல்கள் எனும் இரண்டின் தன்மையையும் ஆராய்ந்து சொல்வோமானால் நல்வினையாகிய கொடை குணத்தால் இன்பம் உண்டாகும். துறவு மேற்கொண்டு செய்த தவத்தால் சொர்க்கம் வாய்க்கப்பெறும். நல்ல நூல்களை கற்றறிந்து பெற்ற ஞானம் நல்லொழுக்கத்தால் வீடும் கிட்டும் என்பதை உறுதி செய்வாயாக என்கிறது. அதாவது இல்லற வாழ்க்கை, துறவற ஒழுக்கம், கொடை குணம், தவம், ஞானம் இவற்றால் முறையே இன்பமும் நல்வினையும் செல்வமும் சொர்க்கமும் முத்தியும் அடையலாம் என்பது கருத்து. பாடல் எண் முப்பத்தி ஆறு. அழகெனப்படுவது மயிர் வனப்பும் கண் கவரும் மார்பின் வனப்பும் உயிர் வனப்பும் காதின் வனப்பும் செயிர் தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல, நூற்கி எய்ந்த சொல்லின் வனப்பே வனப்பு. அதாவது இதனுடைய பொருள், நீண்ட கருங்கூந்தல் தலைமுடியின் அழகும், கண்ணை கவர்ந்திழுக்கும் மென் மார்புகளின் அழகும், செம்பஞ்சூட்டிய நகங்கள் உள்ள விரல்களின் அழகும், வளைந்த காதுகளின் அழகும், குறை சொல்ல இயலாதபடி வரிசையுறை அமைந்த முத்து போன்ற வெண்ணிற பற்களின் அழகும் ஒருவருக்கு அழகல்ல.
ஒருவருக்கு உண்மையான அழகு எனப்படுவது பல நூல் கற்ற கல்வியால் பெறும் சொல் ஆற்றலால் வரும் அழகே ஆகும். மை கூந்தலழகும் மார்பழகும் விரலழகும் வெண்முத்து பல்லழகும் அழகல்ல, கற்ற நூல் தரும் சொல்லழகே அழகாகும் என்பது இதனுடைய கருத்து. இதே கருத்துடைய நாலடியார் பாடல் ஒன்று உண்டு. அது குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்ல யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என்பதாகும். பாடல் எண் முப்பத்தி ஏழு. பெரியோர் குணம். தொழி அட உண்ணார் தோழர் இல் துஞ்சார் வழீஇய பிறர் பொருளை வவ்வார் கெழீ கலந்தபின் கீழ் காணார் காணாய் மடவாய் புலந்தபின் போற்றார் புலை. அதாவது தொழி என்றால் தொழுத்தை, அடிமை பெண். இவள் சமைத்த உணவை அறிவில் சிறந்த பெரியோர் உண்ணமாட்டார்கள். நண்பர்கள் வீட்டில் தனியே போய் தூங்க மாட்டார்கள். மறந்தும் பிறர் பொருளை திருட மாட்டார்கள். ஒருவருடன் நட்பு கொண்டு பழகிவிட்டால் பிறகு அவரிடம் குறை காண மாட்டார்கள். பெண்ணே தெரிந்து கொள், இத்தகைய பெரியோர்கள் முன்பு நண்பராக இருந்தவர் பகைவராகிவிட்ட நிலையில் அப்பகைவர் பழைய நண்பர் என்பதற்காக தவறுகளை தட்டி கேட்காது இருக்க மாட்டார்கள். இதிலுள்ள அழகான ஐந்து கருத்து: அடிமை சமைத்த உணவை உண்ணார், நண்பர் இல்லம் தனியே சென்று தங்கார், பிறர் பொருளை திருடார், நண்பரிடம் குறை காணார். நட்பின் பகைவரானவர் என்றாலும் அவர் தவறை தட்டி கேட்காமல் இருக்க மாட்டார் பெரியோர் எனப்பட்டவர்கள். அடிமை சமைத்த உணவை உண்ணார் என்றது அவர்கள் சமைத்த உணவு தூய்மை உடையதாக இருக்காது எனும் கருத்தாகும். பாடல் எண் முப்பத்தி எட்டு. இவை நல்ல நல்ல. பொய்யாமை நன்று, பொருள் நன்று, உயிர் நோவ கொல்லாமை நன்று, கொளிக்குங்கால் பல்லார் முன் பேணாமை பேணும் தகைய சிறிதெனினும் மாணாமை மாண்டார் மனம். அதாவது பொய் சொல்லாதிருப்பது நல்லது, உழைத்து பொருள் தேடுவது நல்லது, வருத்தி துன்புறும் வண்ணம் பிற உயிர்களை கொல்லாதிருப்பது நல்லது. எண்ணி பார்க்குமிடத்து, அதாவது கொளித்தல் என்றால் தெள்ளுதல், ஆராய்தல். பலருக்கும் ஒரு கூட்டத்தில் பல்லார் முன் தன் மனம் விரும்பும் ஒன்றுக்கும் ஆசைப்படாதிருப்பது நல்லது. பெருமைக்கு உரியவர்கள் உள்ளம் ஒரு சிறிதும் தற்பெருமை பாராட்டி கொள்ளாதிருப்பது நல்லது.
பொய்யாமை என்றால் பொய் சொல்லாதிருப்பது என்பது. பேணாமை என்றால் விரும்பாமை என்பது. அதாவது இதில் தரக்கூடிய ஐந்து அழகான கருத்து: பொய்யாமை, பொருளீட்டல், கொல்லாமை, ஆசைப்படாமை, தற்பெருமை கொள்ளாமை. இவை ஐந்தும் நல்ல பண்புகளாகும் என்று கூறுகிறது. பாடல் எண் முப்பத்தி ஒன்பது. கள்வனை காவல் வைக்காதீர். பண்டாரம் பல் கணக்கு கண்காணி பாத்து இல்லார் உண்டார் அடிசிலே தோழரில் கொண்டாராய் யாக்கைக்கு தக்க அறிவு இல்லார் காப்படுப்பின் காக்கைக்கு காப்படுத்த சோறு. அதாவது பண்டாரம்னா காப்பறை, பொருட்கள் பாதுகாப்பாக சேமித்து வைக்கும் இடம். பல் கணக்கு என்றால் பல வகை வரவு செலவு கணக்குகள். கண்காணி என்றால் கண்காணிப்பவர், அதாவது மேற்பார்வையிட்டு பாதுகாப்பவர். பண்டாரத்தில் உள்ள பொருள்களின் காவலுக்கும் பொருள் சம்பந்தப்பட்ட கணக்குகளை மேற்பார்வையிடுவதற்கும் இல்லத்து அரசிகள் பாதுகாப்புக்கு என்றும் வயிறு நிறையும்படி உண்ணும் உணவிற்கும் உடன் பழகும் நண்பர்களில் நல்லவர்கள் என்று எண்ணிக்கொண்டு வயதுக்கு ஏற்ற அறிவு இல்லாதவரை பார்த்து காவலுக்கு வைத்தால் அவர்கள் காப்பில் வைத்த பொருள்கள் எல்லாம் உண்ணும் சோற்றுக்கு காகத்தை காவல் வைத்தது போல ஆகிவிடும். அதாவது காகம் காவல் செய்யாது, சோற்றை அதுவே தின்றுவிடும் என்பது பொருள். பார்த்து பலரையும் பங்கிட்டு என்று பொருள். அதாவது யாக்கைக்கு தக்க அறிவில்லார் என்பதற்கு உடம்புக்கு ஏற்ற அறிவில்லார் என பொருள் கூறுதலே சரி என்றாலும் உடம்புக்கு ஏற்ற அறிவு என்பதை விட உடம்பெடுத்த வயதுக்கு ஏற்ற அறிவு என பொருள் கொள்ளலாம். இதில் கூறப்படுகின்ற அழகான கருத்து பண்டாரம், வரவு செலவு கணக்கு கண்காணித்தல், பெண்களின் கற்பு, உண்ணும் உணவு இவற்றிற்கு கள்வர்களை காவல் வைக்கக்கூடாது என்பதாகும். பாடல் எண் நாற்பது. நல்ல வீரர்க்கு அழகு. உடையிட்டார் புல் மேய்வார் ஓடுநீர் புக்கார் படையிட்டார் பற்றேதுமின்றி நடையிட்டார் இவ்வகை ஐவரையும் என்றும் அணுகாரே செவ்வகை சேவகர் சென்று. அதாவது உடுத்த உடையை இழந்தவர்கள், உண்ணுதற்கு உணவின்றி போனதால் புல்லை மென்று தின்பவர்கள், தப்பி பிழைக்க ஓடும் நீரில் புகுந்து மறைந்து கொண்டவர்கள், காத்து கொள்ள இருந்த ஆயுதங்களை எல்லாம் இழந்து நிற்பவர்கள், பக்கத்துணை அதாவது ஆதரவு ஏதும் இல்லாது தப்பி ஓடவும் இயலாது நடக்கவும் முடியாமல் தள்ளாடுபவர்கள் ஆகிய ஐந்து வகையினரையும் எக்காலத்திலும் சிறந்தவராகிய போர் வீரர்கள் நெருங்க மாட்டார்கள்.
ஐந்து அழகிய கருத்து: உடை போக விட்டவர், உணவின்றி பசிக்கு புல்லை தின்பவர், உயிர் பிழைக்க ஓடும் நீரில் குதித்தவர், ஆயுதம் இழந்தவர், பக்கத்துணை இல்லாது ஓடவும் இயலாது நடை தளர்ந்து நிற்பவர் ஆகிய ஐந்து வகையினரையும் சிறந்த போர் வீரர்கள், அதாவது போரிட நெருங்க மாட்டார்கள். இவை போர்க்களத்தில் தோற்ற மன்னன் படை வீரனிடம் வெற்றி பெற்ற மன்னர் படையில் உள்ள வீரர்கள் நெருங்கி மீண்டும் தாக்க நினைக்க மாட்டார்கள், நினைக்கக்கூடாது என்னும் கருத்தில் சொல்லப்பட்ட பாடலாக இதை கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.